ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நண்பர்களே, இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன்னு கேட்டிங்கனாக்கா, கேரளாவிலேருந்து ஒரு தம்போதிரி என்னை வந்து கேட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உச்சாடல இயந்திரம் தான் இது. இது வந்து காட்டேரியை விரட்டக்கூடிய ஒரு பவர் இந்த இயந்திரத்துக்கு உண்டு. இப்போ காட்டேரி நீங்கள் விரட்டுறீங்க போது மறுபடியும் வந்து அது ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னு ஒரு மாந்திரிகர் என்னை வந்து கேட்டிருக்காங்க. இன்னும் சில பேர் என்னை கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த வீடியோ நான் போடுறேன். ஆனால் இது ரொம்ப சூட்சகமாக செய்யக்கூடிய காரியம். குருவோட ஆலோசனை இல்லாமல் இதை செய்யக்கூடாது. உடல் கட்டு திசைக்கட்டு கண்டிப்பாக நம்ம இதை போட்டே ஆகணும். போடாமல் இந்த இயந்திரத்தை தொடக்கூடாது. பார்த்துங்க, இப்படி ஒன்று இருக்குது. புதுசாக கற்றுக்க போகிறவங்க குருவோடு சேர்ந்து அதை செய்யுங்க. இதுக்கு பாவை பார்த்தீங்க அப்படின்னாக்கா கருப்பு பாவையில் தான் இதை உருவாக்கணும். சரிங்களா? கருப்பு துணியை விரித்து போட்டு கருப்பு பாவை, கருப்பு வளையல், கருப்பு கம்மல், கருப்பு ரிபன். சரிங்களா? இதுக்கு ஒரு பாடை கட்டணும். இப்போ எப்படி பாடை கட்டி நம்ம கொண்டு போகிறோமோ, இப்போ நான் பாவை செய்திருந்தேனாக்கா நான் எல்லாமே செய்து உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். அப்படி தேவை அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுறேன் உங்களுக்கு. எல்லாமே கருப்பாக இருக்கணும். இந்த 8 திசையை கட்டக்கூடியது 9 முச்சிந்தி மண், 9 சுடுகாட்டு மண், 9 எரிமேடை இடுக்காட்டு மண். இதை நீங்கள் சேர்த்துக்கணும். இதை சேர்த்து இந்த 8 குடவையிலே நீங்கள் போட்டு அடைச்சிக்கணும். அடைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, யாருக்கு காட்டேரி பிடிச்சிருக்கோ அவங்கள வடக்கு முகமாக நிப்பாட்டி 3 முட்டையை சுற்றி, 3 முட்டை நல்லா புரிஞ்சுங்க, நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கட்டும், அந்த 3 முட்டையை 3 திசை அடிங்க. ஒரு திசை விட்டுடுங்க. அடிச்சுட்டு அந்த காலடி மண், ஆணாக இருந்தால் சோத்துக்கால் மண், பெண்ணாக இருந்தால் பீச்சக்கால் மண் எடுத்துக்குங்க. எடுத்து அந்த பாவையின் மேலே போடுங்க. மீதி மண்ணை இந்த குடவுக்குள்ளே போட்டு கருப்பு துணி வெள்ளை துணி கட்டுங்க. ஏன்னா இந்த வெள்ளை துணி ஏன் கட்ட சொல்கிறேன் அப்படின்னாக்கா, காட்டேரி வரும்போது முனீஸ்வரனு கூட வரும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த வெள்ளை துணி. இதை நீங்கள் கட்டிடணும். கட்டிட்டு எலுமிச்சம்பழம் ஒரு முட்டை இந்த இயந்திரங்களையே போட்டு ஒரு முட்டையை நீங்கள் அது மேலே வைக்கலாம். இல்லை எலுமிச்சம்பழத்தை மேலே வச்சு வடக்கு முகமாக, பெண்ணாக இருந்தால் வடக்கு முகமாக அமர்த்து இந்த காரியத்தை செய்யுங்க. ஆனால் இதை வீட்லேயோ கோவில்லையோ செய்யாதீங்க. சுடுகாட்டில் செய்யுங்க. இல்லைன்னா இடுகாட்டு மேலே கூட இதை உட்காந்து இந்த சக்கரத்தை போட்டு இடம் அதில் இருந்தது அப்படின்னா செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா மயானத்தில் செய்யலாம், ஆற்றுல செய்யலாம், தண்ணி ஓடுற ஆற்றுல செய்யலாம். இந்த சக்கரங்களை போட்டு பெண்ணாக இருந்தாக்கா வடக்கு முகமாக அமர்ந்து கருப்பு துணி அவங்க கட்டியிருக்கணும். மீண்டும் அவங்களுக்கு இந்த கருப்பு துணியை கட்டி இந்த சாங்கியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு அந்த துணியை ஆறாக இருந்தால் ஆற்றுல விட்டுருங்க. மாற்று துணியை கொடுத்து தான் அவங்கள இட்டுட்டு வரணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த இயந்திரத்து மேலே இந்த பாவையை அது அவங்களுக்கு முன்னால் உட்கார வச்சு 15 முட்டையை அந்த யார் மேலே காட்டேரி இருக்கோ அவங்க மேலே ஒரு முட்டை அடிக்கணும். அதே இன்னொரு முட்டையை எடுத்து இந்த பாவைக்கு கொடுக்கணும். சரிங்களா? இதுக்கு ஒன்று அதுக்கு ஒன்று நம்ம உடச்சிக்கிட்டு இருக்கணும். லாஸ்ட்டாக ஒரு முட்டை நம்மளுக்கு கைக்கு மீறும். இந்த ஒரு முட்டையை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா 21 சுற்று, வலது பக்கம் 21, இடது பக்கம் 21 சுற்றி அதை எடுத்து தனியாக ஒரு வாழை இலையில வச்சுருங்க. இதுக்கு கருங்கோழி கண்டிப்பாக தேவைப்படுது. பார்த்துங்க, கருங்கோழி பலி கொடுத்தாகணும். அந்த கருங்கோழியை அவங்கள கடிக்க விடாதீங்க. சரிங்களா? கருங்கோழியை தலை கீழே பிடிச்சி அறுங்க. அறுத்து அந்த ரத்தத்தை உச்சிலையும் 2 சோல்டர்லேயும் 2 பாத முட்டிலையும் விடுங்க. விட்டுட்டு அந்த பாவைக்கு மீதி ரத்தத்தை அந்த பாவை மேலே விடுங்க. விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இது பெண்ணுக்கு, ஆணுக்கு வந்து கிழக்கு முகமாக அமர வைக்கணும். பார்த்துங்க, எது செய்தாலும் கொஞ்சம் கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா எதையும் நான் மறைக்கலை, தெளிவாக கொடுத்துருக்குறேன். இதை வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 108 முறை சொன்னாலும் சரி, 1008 முறை சொன்னாலும் சரி, அது நல்லா மந்திரம் ஓட்டம் இருந்தது அப்படின்னா 108 போதுமானது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 1008 உரு கண்டிப்பாக கொடுக்கணும். பார்த்துங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செங்கல் விலை பேசாமல் கொண்டு வாங்க. அதுக்கு மஞ்சள் பூசி பேய் பிடித்தவங்க, அந்த காட்டேரி பிடித்தவங்களுக்கு பின்னாடி வச்சிடணும் அந்த செங்கல்ல. இதை எல்லா சாங்கியங்களையும் முடித்து அவங்கள எடுத்து கொண்டு வந்து அவங்கள அப்படி அதை குளிப்பாட்டி நீங்கள் துணி மாற்றுறதுக்குள்ளே இந்த செங்கல்ல 3 முச்சந்தி எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் உடைக்கணும். உடைச்சிட்டு திரும்பி பார்க்காத வாங்க. வந்தீங்க அப்படின்னாக்கா இது அருமையாக வேலை செய்யும்.
ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். எதனா சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபோன்லேயே கூட என்கிட்ட பேசலாம், இல்லை கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா ஒன்று ஒன்று உங்களுக்காகவே நான் எடுத்து இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் பாருங்கள். இந்த மந்திரம் இதுதான், சின்ன மந்திரம்தான். ஆனால் சின்ன மந்திரம் நினைக்காதீங்க, அருமையாக வேலை செய்யும். உடல் கட்டு கண்டிப்பாக போடுங்க. சரியா? ஓம் நம சிவாய. இதை காட்டேரியும் நீங்கள் ஓட்டலாம், எச்சனியை கூட நீங்கள் இதில் ஓட்டலாம். சரிங்களா? எச்சனிக்கு ஒரு மந்திரம் வந்து மாறுபட்டு வரும். அது எச்சனி ஓட்டுறதா இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மந்திரங்களை எந்த இடத்துல சேர்க்கணுன்றதை நான் சொல்லித்தரேன். இது காட்டேரிக்கு உள்ளது. பிடாரியும் இதை ஓட்டலாம், காட்டேரியும் ஓட்டலாம், பிடாரியும் ஓட்டலாம். சரிங்களா? ஓம் நம சிவாய. பார்த்து பக்குவமாக இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். மாந்திரிகருக்கு தேவையில்லை, அவங்க செய்திருவாங்க. கற்றுக்கிறவங்க, புதுசாக கற்றுக்கிறவங்க குருவோட ஆலோசனை இல்லாமல் இந்த காரியத்தை செய்யாதீங்க. ஏன்னா காட்டேரிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ரத்த காட்டேரி நம்ம கொஞ்சம் தவறுதலாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வாயிலையும் மூக்குலேயும் ரத்தம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளை காப்பாற்றிக்கணும், அதுக்கப்புறம்தான். சரிங்களா? பார்த்து சூட்சகமாக இதை செய்யுங்க. குருவோட ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து செய்யாதீங்க. ஓம் நம சிவாயம். ஆக கருப்பு ரொம்ப முக்கியம். அந்த பெண்ணோ ஆணுக்கோ கருப்பு தான் துணி தான் கட்டியிருக்கணும். அதே மாதிரி செய்கிறவங்க நீங்களும் கருப்பு துணியில் தான் இருக்கணும். சரிங்களா? இதை செய்து முடித்த பிறகு யாருக்கு ஓட்டுறீங்களோ அவங்களுக்கு முளைப்பாரி போட சொல்லுங்கள். வீட்டில் போட்டுட்டு அந்த முளைப்பாரி எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ அந்த அளவுக்கு இது ஒதுங்கிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அந்த முளைப்பாரி போட்டு நல்லா வளர்ந்து வருது அப்படின்னாக்கா அதை கொண்டு போய் நீர் ஓட்டத்தில் விட்டுருங்க. சரியா? எதையும் மறைக்கலை, இருக்கிற உண்மையை தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.